வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro arun ji பேசுகிறேன். நம்மளுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக அந்த ஒளி தத்துவம், சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் ஒளி தத்துவம் எப்படி வந்து கர்மாவாக செயல்பட்டு நம்ம வாழ்க்கை சம்பவங்களாக மாறுகிறது என்கிறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் வந்து நாம் ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ரிஷப ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது பார்த்தீங்கன்னா ராகு பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் இருக்கிறார். குரு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். சனி வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். இப்போ குரு வந்து ஏப்ரல் மாதம் கடைசியில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகிறது எல்லாத்துக்கும் தெரியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இந்த நாலு ஆண்டு கிரகமும் பெரிய பயிற்சி, எந்த ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பு இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற மீனத்துல வந்து உச்சம் பெறுகிறது. ஒரு அருமையான ஒரு விஷயம்தான். எப்பவுமே ராசி அதிபதி உச்சம் பெறும் பொழுது ஒரு உத்வேகமும் வாழ்க்கையில செயல்பட வேண்டிய எல்லா விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். பட் இதுல என்ன ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராகுங்கிற கிரகம் பதினொன்றாம் இடத்துல சுக்கிரனோட விஷயத்தை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துறாரு. ஸோ அப்படிங்கிறப்ப என்ன ஆகும், ஒரு நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஒரு ஐம்பது அறுபது ரூபா தான் வரக்கூடிய அமைப்பும் சில தாக்கங்கள்லாம் கொஞ்சம் டல் ஆகும். அதாவது வர வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் உள்ளி இழுவையாக இருக்கக்கூடிய விஷயங்களும் என்னதான் சில உத்வேகமும் சில கிளாரிட்டியும் வந்தாலும் சில தடங்களும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்புகள் வந்து எல்லா பருவத்தினருக்கும் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் ராகுங்கிற இருள் கிரகத்தோட சுக்கிரன் கெடும் பொழுது கொஞ்சம் பாதிப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வரதான் செய்கிறதுங்க. உங்களுக்கு வந்து சாதாரண ஒரு நியூட்ரலான தசாபுக்திகள் போகும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு சில கிளாரிட்டி சில விஷயங்கள் கொடுக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ஹேர்டில்ஸும் கொடுக்கும். ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம். பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல வந்து லாபத்தை கொடுக்குறார். ஸோ பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகத்தை இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு ரிசல்ட் நல்லா பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ராகுபடியிலேருந்து விலகி பன்னெண்டாம் இடத்துக்கு போகிறதும் நல்ல விஷயம்தான். ஸோ அப்படிங்கிறப்போ மாதம் முதல் இருக்கக்கூடிய ஒரு மூன்று வாரங்கள் வந்து நல்ல வாய்ப்புகளும் நல்ல உத்வேகமும் நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தாலும் சில தடைகளை வந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும், அதாவது எதிர்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே சீராகக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகுபடியிலிருந்து ராசி அதிபதியும் விலகுகிறார், மற்ற சுக்கிரன் புதன் அப்படிங்கிற கிரகமும் கொஞ்சம் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஒரு ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு சில புதிய முயற்சிகள் எடுத்து ஒரு திட்டம் தீட்டி சில உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. என்னதான் திட்டங்களும் அந்த உத்வேகம் வந்தாலும் சில இடர்பாடுகளும் நம்ம முதல் ரெண்டு வாரம் மூணு வாரம் சந்திச்சு கடைசி வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஃபேவரபுளான ரிசல்ட் வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதே சமயத்தில் ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை மாதம் ஸ்டார்ட் ஆகிற டைம்ல பார்த்தீங்கன்னா சூரியனே பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். ஸோ ஒரு நாலாம் வீட்டு அதிபதியே பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்பொழுது இடம் ரீதியான இடம் ரீதியான சில விஷயத்துல வந்து ஒரு சுப விரயங்கள் பண்றது, வர வேண்டிய பணம் வர்றது, அது மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் பொலிட்டிக்கல் கான்டாக்ட்ஸ் இருக்கிறவங்கனால சில ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு பொதுவாக பார்க்கும் பொழுது ராசி அதிபதி உச்சம் பெறனாலையும் ராகுவோட சேர்ந்து சொல்ல கொஞ்சம் டல்லாகிறனாலையும் ஒரு மாதிரி மிக்சடான ஒரு மாதமாக இருந்து எண்ட் ரிசல்ட் வந்து ராகுட்டிலிருந்து பிரிஞ்சு வரவங்களுடைய ஒரு அமைப்பு இருக்கிறனால எண்ட் ரிசல்ட் வந்து கடைசி வாரம் ஏப்ரல் மாசத்துல வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டையும் அடுத்து வரக்கூடிய குரு பயிற்சியை எதிர்கொண்டு அடுத்து வரக்கூடிய திட்டத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வேலையை வந்து கடைசி வாரத்தில் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.